என் தங்கமே, இந்த வராகி உனக்கு கொடுக்கின்ற இந்த இறுதி வாய்ப்பினை என் பிள்ளை நீ இழந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் இன்றிரவே பலிக்கின்ற ஒரு அதிர்ஷ்ட வாக்கினை உன் அம்மா கொண்டு வந்து உன் முன்னால் நிற்கின்றேன். இந்த அதிர்ஷ்டத்தை வேண்டாம் என்று சொல்லாமல் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் எல்லாம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்களும், வேண்டும் என்றே உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களும், இந்த வாழ்க்கையில் உன்னுடைய துன்பங்களைக் கண்டு வேடிக்கை பார்த்தவர்களும் இனி உன் நிலை என்னவாகும் என்று என் குழந்தையின் வாழ்க்கையை உற்று நோக்கி பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கும் சரியான பதிலடியை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் எல்லா துன்பங்களையும் பார்த்துவிட்ட என் பிள்ளை இனி வரக்கூடிய துன்பங்களிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை மீட்டெடுக்கப் போகின்றாய். சரியான நேரத்தில் இந்த வாழ்க்கை உன்னை சரியான திசையை நோக்கி அழைத்துச் செல்ல காத்து கொண்டிருக்கின்றது. நல்ல நேரம் என்ற ஒன்று ஒருவருக்கு வந்துவிட்டால் இந்த வாழ்க்கையின் வெற்றியும் அவர்களை தேடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு நல்ல நாளில் உன் தாயானவள் உனக்கு கொடுக்கின்ற இந்த வெற்றி வாக்கு உன்னுடைய வாழ்க்கையின் ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் மீண்டும் உன் கைகளில் ஒப்படைக்கும். நீ இழந்து விட்டதாக நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் திரும்ப உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். மனதால் நீ கஷ்டப்பட்ட விஷயங்கள், மனதால் நீ வருத்தப்பட்டு நின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே உன்னை விட்டு நீங்கி உனக்கான முழு மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கத்தான் போகின்றது. எந்த சூழ்நிலையில் இந்த வாழ்க்கையை விட்டு ஒதுங்க நினைத்தாயோ அதே சூழ்நிலை இன்று உன்னை வாழச் சொல்கின்றது. நீ வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்று உன்னை வற்புறுத்துகின்றது. உன்னால் முடியும் என்ற நம்பிக்கையை உனக்கு கொடுக்கின்றது. அப்பேற்பட்ட நம்பிக்கையோடு இந்த வராகி என்னையும் வணங்கி உன் வாழ்க்கையின் வெற்றியை நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருந்தாலே போதும். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் ஒட்டுமொத்தமாக தந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலும் போதும். என் பிள்ளையே, எந்த காலத்தில் என் பிள்ளைக்கு வாழ்க்கை துன்பத்தை கொடுத்தது என்று எண்ணி கண்ணீர் விட்டு கதறினாயோ, மனம் வருந்தி வேதனைப்பட்டாயோ, துன்பங்களை எல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாமல் யாருடைய உதவியும் கிடைக்காமல் எங்கு செல்வது என்று தெரியாமல் திக்கு தெரியாமல் நின்று கொண்டிருந்த என் பிள்ளையின் வாழ்க்கை இப்பொழுது மற்றவர்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றக்கூடிய அளவிற்கு முன்னேற்றத்தை காணப்போகின்றது. அன்று யாரெல்லாம் உனக்கு உதவிகள் செய்யவில்லையோ அவர்கள் எல்லாம் இன்று உன்னிடத்தில் உதவி கேட்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகப் போகின்றது. அப்பேற்பட்ட நிலையை உன் வாழ்க்கையில் கொடுக்க உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையை, இந்த வராகியை அத்தனை சாதாரணமாக நினைத்து விடாதே. எதையும் தராமல் சென்று விடுவாளோ என்று நினைத்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நான் தர நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியும் என்றும் உன்னை நல்வழிப்படுத்தத்தான் செய்யும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைப்பது ஒவ்வொன்றுமே உன்னுடைய மனசாட்சியின்படி உனக்கு நல்லது கெட்டது என்பதனை உணர்ந்து உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொடுக்க வருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த இன்னல்களும் இந்த கஷ்டங்களும் உன்னை வாழ்க்கையில் எந்த நிலையில் வைத்திருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் இனி ஒருபோதும் இது போன்ற ஒரு நிலைக்கு நம் வாழ்க்கை சென்றுவிடக் கூடாது என்பதில் நீ கவனமாக இருப்பாய். நீ நினைத்தால் எல்லாமும் மாறிவிடத்தானே வேண்டும். நீ நினைத்தால் உன் வெற்றி உனக்கு உறுதியாகத்தானே வேண்டும். நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கு வந்துவிட்டதை எண்ணி இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்களை நினைத்து எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு நீ இருந்து கொண்டிருந்தால் போதும். இனி வருவது எல்லாமும் உன்னை நல்ல வழிக்கு அழைத்துச் செல்வதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையின் உச்சகட்டத்தையும் உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த மாற்றத்தை கண்டு வருத்தப்படாதே. இந்த நேரத்தை கண்டு வேதனைப்படாதே. எல்லாவற்றையும் தாண்டிய உன்னுடைய வாழ்க்கையின் சந்தோஷம் உனக்கு நிறைவாக இருக்கின்றது. என் பிள்ளையே, இறுதி வாய்ப்பு என்று உனக்கு அம்மா சொன்னதற்கு என்ன காரணம் தெரியுமா? இத்தனை காலமும் அனைத்தையும் தாண்டி வந்து விட்டாய். இத்தனை காலமும் அத்தனை துன்பங்களையும் கடந்து வந்து விட்டாய். இனிமேல்தான் இதைவிட பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் உனக்கு வரும். அதாவது நீ தாண்டி வந்ததும் நீ கடந்து வந்ததும் உன்னை விட்டு விலகாது. ஏனென்றால் எப்பொழுது யார் நன்றாக இருந்தாலும் அது மற்றவர்களுக்கு பிடிக்காதல்லவா? உடனே உனக்கு என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்று இவர்கள் யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில், இந்த வாழ்க்கையின் வெற்றியின் உச்சத்தை நீ தொடக்கூடிய இந்த நேரத்தில் துன்பங்கள் இன்னமும் அதிகமாகத்தான் இருக்கும். வேதனைகள் இதைவிட அதிகமாக உன்னை வந்து தொடத்தான் செய்யும். எல்லாவற்றையும் நீ கடந்தாக வேண்டுமல்லவா? அதனால் இந்த நேரத்தில் நீ துவண்டு விடக்கூடாது. இந்த இக்கட்டான நேரத்தில் நீ வேதனைப்படக்கூடாது. எல்லாவற்றையும் தாண்டி வாழத்தான் வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கு மிக பெரிய பெரிய சந்தோஷங்களை உனக்கு காண்பித்து கொடுக்கும். நல்ல நேரத்தில் உனக்கான முழு மன மகிழ்ச்சியும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
இனி உனக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வெற்றியும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்திவிடும். எந்த சூழ்நிலையிலும் தவறான பாதைக்கு உன்னை அழைத்துச் செல்லாது. சுற்றியிருந்து உன்னை வேதனையின் உச்சத்திற்கு தள்ளியவர்களை எல்லாம் கேள்வி கேட்கும். என் பிள்ளையே, அவர்களை எல்லாம் ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் அவர்கள் செய்த தவறுகளை நினைத்து நினைத்து வருத்தப்படுகின்ற அளவிற்கு ஒவ்வொரு நாளையும் உருவாக்கி கொடுக்கும். நல்ல மாற்றங்களையும் நல்ல நேரத்தையும் என் பிள்ளை சந்தித்து இனி வரக்கூடிய சூழ்நிலைகளைக் கண்டு வருத்தப்படாமல் உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்து கொள்ள வேண்டும். இந்த வாய்ப்பு யாருக்கும் கிடைத்திராத ஒரு வெற்றி வாய்ப்பு. இந்த வாய்ப்பு யார் வாழ்க்கையிலும் நடந்திராத ஒரு உன்னதமான வாய்ப்பு. இந்த நேரத்தை தவற விட்டு விடாதே. இன்றிலிருந்து அம்மா சொல்வதை குறித்து வைத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக புரிந்து கொண்டு இது உனக்காகத்தான் நடக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு எதுவாக இருந்தாலும் அதை சந்தோஷமாக எதிர்கொண்டு உன்னுடைய வெற்றியை உறுதி செய்திட நீ எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் போதும். இனி எல்லாவற்றையும் நீ நிச்சயமாக உன் வசமாக மாற்றுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரத்தில் இந்த வராகி உன் முன்னால் தோன்றியிருக்கின்றேன். எப்பொழுதும் யாருக்கும் எந்த ஒரு கேள்விக்கும் பதிலை கொடுக்க வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. நேர்மையானவர்களுக்கு நேர்மையை பரிசாக கொடுத்து, போலியானவர்களுக்கு அந்த போலியையே நீ பரிசாக கொடுத்து விட்டு விலகிச் செல். ஏனென்றால் உன்னை எப்பொழுதுமே இவர்கள் ஓரிடத்தில் வைத்து விட்டுத்தான் உனக்கு இந்த துரோகங்களை செய்கின்றார்கள். நாம் என்ன செய்தாலும் இவர்கள் தாங்கிக் கொள்வார்கள் என்று நினைக்கின்ற இவர்களினுடைய எண்ணத்தை பொய்யாக்க வேண்டும். இவர்களினுடைய இந்த சிந்தனைகளை நாம் பொடி பொடியாக்க வேண்டும். எல்லாவற்றிலும் இருந்து இந்த வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையாயினும் இந்த நிலையில் உனக்கு நன்மைகள் நடக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நீ இந்த வராகியினுடைய பிள்ளையாக இருக்கும் பொழுது எந்த பிரச்சனையில் சிக்கி தவித்தாலும் சரி, பொதுவாகவே அம்மாவின் பிள்ளைகள் எந்த பிரச்சனைகளிலும் இறங்க மாட்டார்கள். ஒருவேளை சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அப்படி இறங்க வைத்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விட்டது என்றால் நிச்சயமாக என் பிள்ளை உன்னை நான் அதிலிருந்து காப்பாற்றுவேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை உன்னிடத்தில் நிச்சயமாக கொடுப்பேன். நல்லதையும் நீ இந்த வாழ்க்கையில் பட்ட அவமானங்களையும் இனிமேல் நிச்சயமாக உனக்கு எப்படி சரி செய்து கொடுக்க வேண்டுமோ அதை அப்படி உன் அம்மா செய்து கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும்.
எந்த கஷ்டங்களாயினும் அதற்கு தீர்வு உண்டு. எப்பேற்பட்ட சோதனைகளாயினும் அதற்கு ஒரு முடிவு உண்டு. இதையெல்லாம் உணர்ந்து நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் உன் வெற்றியும் உண்டு என்பது உன் நினைவில் இருக்கட்டும். தருவது வராகியினுடைய கடமை. அதை சரியாக பெற்றுக்கொள்வது உன்னுடைய கடமை என்பதனை மறக்காதே. எல்லா நேரத்திலும் நான் இருந்து உன் வாழ்க்கையை உனக்கு சரி செய்து கொடுப்பேன் என்றாலும் நீயும் எல்லா விஷயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு முறை பட்ட அவமானம் மீண்டும் வந்துவிடக்கூடாது என்பதில் தெளிவாக இரு. இனி யாராலும் உன்னை அசைத்து பார்த்துவிட முடியாது. என் தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.